பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினர் இன்று கருப்பு சட்டையோடு வந்திருக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டு வந்ததற்காக நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை காவி உடை வராமல் கருப்பு சட்டையோடு வந்ததற்காக என்னுடைய அளவு கடந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்களே, அவைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்க விரும்புகிறேன். சற்று முன்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நமது தமிழ்நாடு அரசு பெற்றுள்ளது. இந்த சட்டமன்ற பேரவையில் நாம் நிறைவேற்றி மாண்புமிகு ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்த பல முக்கிய சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் தராமல் திருப்பி அனுப்பினார். அந்த நிலையில் அவற்றை நாம் மீண்டும் இங்கே நிறைவேற்றி அனுப்பி வைத்தோம். இரண்டாவது முறை சட்டமன்ற பேரவை நிறைவேற்றிய சட்ட முன்வடிவுகளுக்கு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளித்தே ஆக வேண்டும் என்று அரசியல் சட்டம் வரையறுத்திருந்த போதிலும் இவற்றுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் அவர்கள் காலம் தாழ்த்தி வந்ததோடு அதற்கு தனக்கு அதிகாரம் இருப்பதாகவும் தெரிவித்து வந்தார். இதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மாண்புமை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததில் தமிழ்நாடு அரசின் வாதத்தில் இருந்த நியாயத்தை ஏற்று மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயிர் கொள்கையான மாநில சுயாட்சி, மத்திய கூட்டாட்சி தத்துவம் ஆகியவற்றை நிலைநாட்டிட தமிழ்நாடு போராடியது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
பொறுப்பேற்றதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து தமிழகத்தில் இருக்கிற ஆளுநர் ஒரு பேரலல் அரசாங்கத்தையே நடத்துவது போல மாநில அரசுக்கு எந்த உரிமையும் இல்லை, தனக்குத்தான் உரிமை இருக்கிறது என்கிற வகையிலே அறிக்கை விடுவதும் பேசுகின்ற கூட்டங்களில் எல்லாம் அரசுக்கு எதிராக பேசுவதையுமே வாடிக்கையாக வைத்திருந்தார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் சட்டமன்றத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்களும் ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய பல தீர்மானங்களை ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பிலே போட்டிருந்தார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுமையாக சட்டப்படி செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை செய்து பொறுமை காத்து வார்த்தைகளை விடாமல் உச்ச நீதிமன்றத்திலே வழக்குகளை போட்டு இப்போது நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை காத்திருந்து மொத்த இந்தியாவுக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் இன்றைக்கு ஒன்றிய அரசுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற கவர்னர்களுக்கு ஒரு கடிவாளத்தை நம்முடைய முதலமைச்சர் போட்டிருக்கிறார் என்பதை இந்த தீர்ப்பு இன்றைக்கு தெரிவிக்கின்றது. மீண்டும் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பெற்றிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அப்படி இனிமேல் எந்த மாநிலத்திலும் கவர்னர்கள் நடக்க முடியாது என்று என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரவைத் தலைவர் அவர்களே, உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய தீர்ப்பினை வரவேற்று தங்களுடைய மகிழ்ச்சியை அனைத்து கட்சி, மன்னிக்கவும், ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து,
கட்சியான எதிர்கட்சியான.
மன்னிக்கணும் மன்னிக்கணும் எதிர் பதட்டத்தில் இருக்கிறேன் நான், அவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கிறேன். வேற ஒன்றும். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, அதே போல மாநிலத்தை மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி, இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து அனைத்து கட்சி தலைவர்கள், அனைத்து கட்சி உறுப்பினர்கள் இங்கே பாராட்டியும் வாழ்த்தியும் பேசி இதை வரவேற்று மகிழ்ந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் நமது அரசமைப்பு சட்டத்தில் மாநில சட்டமன்ற சட்டமன்றங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டியதற்கு தமிழ்நாடு அரசு, இங்குள்ள அனைத்து உறுப்பினர்கள், நம்மை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை உச்சநீதிமன்றத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவை முன்னவர் அவர்கள் உருக்கத்தோடு நெகிழ்ச்சியோடு அவர் பேசினார். தலைவர் கலைஞர் அவர்கள் மடியிலே வளர்ந்தவன் என்று சொன்னார். நீங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் மடியிலே வளர்ந்தவர் என்று சொல்லும்போது நான் எண்ணியது உங்கள் மடியிலே நான் வளர்ந்தவன். ஆகவே கொள்கையிலே நிச்சயமாக உறுதியாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்ற உறுதியோடு இந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அதிமுக பிஜேபி உறுப்பினர்கள் தவிர்த்து அனைவரும் மேசையை தட்டி நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டுகிறேன்.